வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு உங்களை எல்லாருக்கும் தெரியும், இலங்கையில உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து நடைபெற்றது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயமே. கிட்டத்தட்ட காலையில ஆரம்பிச்சு பின்னர் நாலு மணி அளவில் முடிவடைஞ்சிருந்தது. கிட்டத்தட்ட ஆறு மணிக்கும் ஏழு மணிக்கும் இடையில வந்து பெறுபேறுகள் வெளியாக அங்கங்க வெளியாகி கொண்டிருந்தது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயமே. குறிப்பா பார்த்தீங்கன்னு சொன்னா சாவகச்சேரி நகரசபை யார் கைப்பற்ற போறாங்கன்னு சொல்லி பெரிதாக எதிர்பார்க்கப்படுறது. குறிப்பா பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கை முழுவதுமே சாவகச்சேரி நகரசபை யார் கைப்பற்ற போறாங்கன்னு சொல்லி முழுமையா எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து உங்களை எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து என்ன சொல்றது, பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்ட பிறகு வந்து இலங்கையில மிக மிக பேசுற ஒரு பேசும் பொருளா இருக்கிறது சாவகச்சேரி. குறிப்பா பார்த்தீங்கன்னா தென்மராட்சி தென்மராட்சி மக்கள் வந்து சாவகச்சேரியில ஒரு சுயேட்சை, ஒரு வரலாற்றிலேயே யாரும் செய்யாத ஒன்று, இலங்கையில சுயேட்சையாக போட்டியிட்ட ஒரு நபரை வந்து பாராளுமன்ற உறுப்பினர் அனுப்பியிருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாகவும் மிகப்பெரிய கவனிக்கத்தக்க ஒரு இடமாகவும் சாவகச்சேரி மாறி இருந்தது. அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்குரிய தேர்தல் நடைபெற்றது. மிகவும் எதிர்பார்க்கப்படுது சாவகச்சேரி நகரசபை யார் கைப்பற்றுவாங்கன்னு சொல்லி. குறிப்பா பார்த்தீங்கன்னு சொன்னா அதுக்கான பெருவேறு வெளியா இருக்கு. அதன் அடிப்படையில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சாவகச்சேரியை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் கைப்பற்றுறதுக்கு மிக மிக முயற்சி செஞ்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு வந்து எந்த கட்சிக்கு ஆதரவுன்னு சொல்லி ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் தன்னுடைய இணையதளத்துல வந்து வெளியிட்டிருந்தார். உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் நாங்கள் திருப்பி திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இப்ப சாவகச்சேரி நகரசபைக்கான பெறுபேறுகள் வெளியா இருக்கு. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா சைக்கிள் கட்சி நான்கு ஆசனங்களையும், தமிழரசு கட்சி வந்து மூன்று ஆசனங்களையும், அது மட்டும் இல்லாம சங்கு கட்சி வந்து ரெண்டு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி வந்து ரெண்டு ஆசனங்களையும் பெற்றிருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா என்னுடைய கண்ணோட்டத்துல வந்து யாருக்குமே பெரும்பான்மை இல்லாத ஒரு என்ன சொல்றது நகரசபையாகவே சாவகச்சேரி நகரசபை வந்து தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு. என்னை பொறுத்த மட்டும் யார் சாவகச்சேரி நகரசபையை ஆட்சி அமைச்சாலும் மக்களுடைய தேவைகள் அதிகமாக இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா ஏகப்பட்ட வீதிகள் புனரமைக்க வேண்டியிருக்கு, ஏகப்பட்ட மக்களுடைய பொருளாதார பிரச்சனைகளை கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. அதன் அடிப்படையில் வந்து யார் ஆட்சி அமைச்சாலும் நிச்சயமாக மக்களுடைய நண்பனாக இருந்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்கன்னு சொல்லி நம்புறோம். நிச்சயமாக இன்னொரு என்ன சொல்றது உள்ளூராட்சி சபையுடைய தேர்தல் முடிவோடு சந்திக்கும் வரை பாய்.